அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து கும்பகோணத்துக்கு மேற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சுவாமிமலைக்கு போகிற வழியில் இருக்க திருவலஞ்சுழி அப்படின்ற கோயிலை தான் பார்க்க போகிறோம். மெயின் ரோட்டில் அந்த கோபுரம் இருக்குது பாருங்கள். இதுதான் கோபுரம். மெயின் ரோடு கோபுரம் ரோடு மேலேயே இருக்கும். பெரிய கோயில், ஊரே கோயில்னு சொல்லலாம். இது மொதல் பிரகாரம். இந்த மொதல் பிரகாரத்தை ரெண்டு பக்கமே வந்து தென்னை மரம், தென்னந்தோப்பாக தான் இருக்கும். உள்ளே போனால் குளு குளு குளுன்னு இருந்துச்சுங்க. நல்லா காலையில் சூரியன் உதிஞ்ச உடனே கிளம்பி போயிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு போய் நான் எடுத்த வீடியோங்க இது. இந்த கோயிலில் வந்து மொதல் பிரகாரத்தில் தான் உங்களுக்கு வந்து தீர்த்தம் குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு வந்து ஜடா தீர்த்தம் அப்படின்னு பேர். இது ரெண்டாவது பிரகாரம் நுழையிற இடம். மொதல் பிரகாரத்தில் தான் நம்ம அந்த குளத்தில் இருக்குது. அந்த தேவஸ்தானத்தில் பொறி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. பொறி போடலான்னு சொன்னாங்க. அதனால் பொறி வாங்கி பொறி போட்டோம். பொறி போடுறது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு வாழ்க்கைக்கு பல நன்மைகள் உண்டாக்கக்கூடியது இந்த கோயில்களில் இருக்க குளத்தில் இருக்க மீன்களுக்கு பொறி போடுவது. அதை நம்ம பொறி போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்தோம்னா ரெண்டாவது பிரகாரத்தில் தான் நம்ம விநாயகர் இருக்கார். விநாயகர் இருக்கிற பிரகாரத்தில் தான் பசுமடம் இருக்கும். அதனால் பசுமடத்தை கும்பிட்டுக்குவோம். காலையில் சூரிய உதயனால நல்லா அழகாக தக்க தக்கன்னு இருக்கு பாருங்கள், மஞ்சள் கலரில். இதுதான் பசுமடம். பசுமடத்தில் போய் ஒரு கும்பிட்டு போட்டுட்டு நேராக விநாயகர் சன்னதிக்கு வந்துட்டோம். விநாயகர் தான் மிகவும் சிறப்பு இந்த கோயிலில். இதுதான் கருவறையினுடைய அமைப்பு. இந்த விநாயகருக்கு என்ன தெரியுமா பேர்? அதாவது திருப்பாற்கடல் நுரையினால் உண்டாக்கப்பட்ட சுயம்பு சுவேத விநாயகர். அதாவது உருவம் கிடையாது, நுரையினால் சொல்ல சுவேதன்னு சொல்கிறாங்க. இதுக்கு இந்த வெள்ளை விநாயகர்னு சொல்கிறாங்க. இந்த மண்டபம் வந்து மிக மிக சொல்லவே முடியாதுங்க வாயால், அந்த அளவுக்கு அருமையான ஒரு மண்டபம். ஏன் சொல்கிறேன்னா, தேவலோகத்தில் இருக்க விஸ்வகர்மாவால் கட்டப்பட்ட இந்த மண்டபத்தை நம்ம எப்படிங்க வர்ணிக்க முடியும்? இதனுடைய என்ன சொல்கிறது, அதை அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே மலைப்பாக பிரமிப்பாக இருந்துச்சுங்க. இன்னும் கூட இந்த மாதிரி கட்டடக்கலை எங்கேயும் கட்ட முடியல. யாராவது வந்து இந்த கோயிலை இந்த கருவறையை காட்டி, விநாயகர் கருவறையை காட்டி இந்த மாதிரி கட்டி கொடுக்கணும்னா இது முடியவே முடியாதுங்க. ஏன்னா அது தேவலோகத்தில் இருக்க விஸ்வகர்மாவில் கட்டப்பட்ட இந்த கருவறைங்க. இதனுடைய இந்த கருவறைக்கு இந்த திருப்பாற்கடல் நுரை விநாயகர் வந்து அபிஷேகங்கள்லாம் கிடையாது, தொடமாட்டாங்க. இது என்ன பண்ணுவாங்க, பச்சை கருவை மட்டும் சுற்றி அப்படி தூவி விடுவாங்களாம். அதே மாதிரி இங்கே வந்து எந்த ஒரு இது பூக்களும் வாங்க மாட்டாங்க. வாங்கினா அந்த கதவுலேயே போட்டுடுவாங்களாம். உள்ள கருவறை வரல என்ட்ரி கிடையாது. யாராக இருந்தாலும் அந்த ஜன்னல் வழியாக பார்க்கறது தான். அந்த ஜன்னல் கூட இதுக்கு என்ன பேர் தெரியுமா? கருங்கற்களால் ஆக்கப்பட்ட ஜன்னல் தான். அதுக்கு வந்து பல்கனி அப்படி சொல்கிறாங்க. பலகனி பல்கனி அப்படி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஜன்னல் இதுக்கு பேர். இங்கே விளக்குகள்லாம் அந்த கேரளா விளக்கு மாதிரி பெருசு பெருசாக இருந்த இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த கருவறை. முன்னாடி உள்ளெல்லாம் போக முடியாது, கேட்டு வரலையோட சரி எல்லாமே அங்கேயே வச்சிடணும். ரொம்ப அற்புதமாக சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கலாமான்னு. அந்த சைடில் அந்த சூரிய உதயத்து சூரிய கதிர்கள் உள்ளே வருது பாருங்கள். காலையில் போனது அந்த ஃபுல்லாக அது பக்கம் தும்ப செடி தான், தும்பப்பூ நிறைய இருந்துச்சு. இந்த கோயிலுடைய அமைப்பு தேர் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு தேரில் வந்து விநாயகர் பவனி வரார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேருடைய அமைப்பு இருக்கும். தேரில் வந்து ஆமை மாதிரி கீழே அந்த ஆமை தாங்கியிருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க பார்க்கவே. இப்படி இருக்க நேரில் எப்படி இருக்கும் பாருங்கள். மனசே வரலை எங்களுக்கு. அவ்வளோ அருமையான ஒரு விநாயகர் கோயில், விஸ்வகர்மாலால் வடிவமைக்கப்பட்ட ஒரு இந்த கருவறை. இந்த கருவறையில் வந்து இங்கே இந்த விநாயகருக்கு வந்து வாணி கமலா அப்படின்னு சொல்லிட்டு இரு மனைவிகள் இருப்பதாக அப்படி தான் இந்த மேலே போட்டிருந்தாங்க. அதாவது திருமணம் நடக்காதவங்க இங்கே வந்து திருமணம் வந்து பண்ண வேண்டிட்டு திருமணம் நடக்குமா. இந்த விநாயகருடைய பலிபீடம் படிக்கட்டில் ஏறி தான் போகணும். இங்கேருந்து பாருங்கள், பார்க்கும்போது அது தெரியுதுங்களா உங்களுக்கு?
சன்னதி தனி சன்னதி இல்லைங்க.
தேர் மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் ஏறி போகணும்.
சுயம் கடல் பாசி நுரை.
அதனுடைய தூண்கள் ஃபுல்லாக. இதனுடைய நான் வரலாறு சொல்லிக்கிட்டு வரேன், நீங்கள் இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இந்த வரலாறை கேளுங்க. அதாவது இந்திரன் வந்து அகலிகையால் பீடிக்கப்பட்ட சாபத்தினால் அவர் என்ன பண்ணுறார், விநாயகரை வந்து துதிக்கணும்னு ஒரு அவருக்கு சாபம் இருக்குது. அது அவர் வந்து விநாயகர் டெய்லி வணங்கணும், வணங்கினா தான் அவருக்கு சாப விமோசனம் ஆகும். இப்படி ஒரு கதை அப்படி இருக்கும்போது வரலாறு. இன்னொரு பக்கம் திருப்பாற்கடலில் வந்து கடையிறாங்க. இந்த மாதிரி அமுதம் கடையும் போது ஃபர்ஸ்ட் மொதல் வந்து நுரை வருது. அந்த நுரையை வச்சு பிள்ளையாராக பிடிச்சி தான் கும்பிடுவாங்க. அந்த நுரை பிள்ளையார் தான் இந்திரன் வந்து எடுத்துகிட்டு வந்து வணங்குறதா ஐதீகம் சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த நுரை பிள்ளையாரை பத்திரமா ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்து எல்லா சிவன் கோயில், நீ பூலோகத்தில் போய் எல்லா சிவன் கோயிலையும் நீ வந்து கும்பிடணும்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேர் மாதிரி இருக்குது பாருங்கள். கதை சொன்னாலும் எனக்கு வந்து ரொம்ப அப்படியே ரசிக்கணும் போல் இருக்குது. அந்த விநாயகர் பெட்டிக்குள்ளே வச்சுட்டு இந்த கோயிலுக்கு வந்து வணங்கும்போது இங்கே இருக்கிற சிவனை பார்த்து விநாயகர் சொல்கிறாரு, ஐயோ நான் இந்த கோயிலே நான் இருந்துறேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, சிவபெருமானை எப்படியாவது எனக்கு உதவி பண்ண சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கேட்குறாரு. உடனே சிவன் என்ன சொல்கிறாரு, சரி நீ இரு, நீ இங்கே தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஒரு சின்ன பையன் மாதிரி உருவம் மாதிரி வேடம் எடுத்துகிட்டு வந்து இந்திரன்கிட்ட, எப்பா இந்த பெட்டியை கொடு, நீ போய் உன்னை பூஜை புலகாசம் பண்ணிட்டு வா, நான் வந்து இந்த பெட்டியை பத்திரமா பார்த்துக்கிறேன் இந்த பையன் சொல்கிறானா. சரி சிறுவன் தானே சொல்லிட்டு நம்பி கொடுத்துட்டு போகிறாரு. யார்? இந்திரன். இவர் போய் இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் வந்து பார்த்தா அந்த பையனையும் காணும். பெட்டியை தேடினா கரெக்டாக அந்த நான் பலிபீடம் காட்டினால பலிபீடத்துக்கு அடியில் அந்த பெட்டியை வச்சுட்டு அந்த பையன் போயிடுவான். சிவபெருமான் போயிடுறாரு. அப்போது அது எடுக்கல பார்த்தா அது அசையவே அசையாது. இந்த சொல்கிற பாருங்கள், இதுதான் அந்த பல்கனி. ஃபுல்லாக கருங்கற்களால் ஆக்கப்பட்ட பல்கனி. ரொம்ப உலக அதிசயத்தில் போடலாங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க இந்த பல்கனி. இந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது. கருங்கற்களான ஜன்னல், பல்கனின்றது ஜன்னல் சொல்கிறாங்க. பாருங்கள், இது வழியாக நம்ம உள்ளே பார்க்கலாம். விளக்கு எரியுது இல்லையா, உள்ளே அங்கே தான் நுரை பிள்ளையார் இருக்கார், திருப்பாற்கடல் நுரை பிள்ளையார். சரின்னுட்டு அந்த பெட்டியை நகர்த்த முடியல. அப்போ வந்து ஆசிரியர் கேட்குது, எப்பா நான் இங்கே இருக்க தான் ஆசைப்பட்றேன், நீ வந்து உன்னுடைய சாப விமோசனம் இதோட முடிஞ்சிச்சு, நீ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து என்னை இங்கே வந்து பூஜை பண்ணாலே போதும், நிவர்த்தி ஆயிரும் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்திரன் என்ன பண்ணுறாரு, நம்ம இந்த விநாயகருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படி ரொம்ப யாருமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த பண்ணணும் சொல்லிட்டு தேராலே, அதாவது தேவலோகத்தில் இருக்க விஸ்வகர்மாவை கூட்டிக்கிட்டு வந்து ஒரு தேர் மாதிரி கருவறை அமைச்சு அதில் இந்த பிள்ளையார் ஏற்கனவே பலிபீடத்தில் இருக்கார்ல, அவரை சுற்றி தேர் மாதிரி ஒரு கருவறை அமைக்கிறார். அதுதாங்க இது. இந்த தேர் மாதிரி கருவறை வந்து அது வந்து அந்த அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கோயிலே இந்த இடத்த விட்டு போக மனசே வராது. இதுக்கப்புறம் விட்டு அதுக்கப்புறம் போனால் தான் உங்களுக்கு சிவன் சன்னதி, அதுக்கப்புறம் அம்மன் சன்னதி வரும். இங்கேயே போக முடியலையே. இங்கே பாருங்கள், இங்கே இந்த சைடில் இந்த வேலைப்பாடுகள் அதுவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பலிபீடத்துக்கு அடியில் தான் விநாயகரை வச்சதாக சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த சுற்றி வர சுவத்தில் வந்து ஒரு மூஞ்சில் உருவமும் இப்போ சிற்பமும் பதிஞ்சிருக்கும். ரொம்ப அருமையான ஒரு இடம்ங்க இந்த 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 பிள்ளையார். இதுதான் இவருடைய வரலாறு. இந்த நம்ம பிள்ளையாரை தாண்டி இந்த பக்கம் உள்ள அதுக்கப்புறம் தான் நம்ம சிவன் சன்னதிக்கு போகணும். நந்தி, இந்த பிள்ளையார் சன்னதி பின்னாடி பக்கமே நந்தி மண்டபத்துக்குள்ளே இருப்பார். கோயிலுக்குள்ளே கோயிலுன்னுவாங்களே, அதே மாதிரி முதல் விநாயகர் ஒரு கோயில், அந்த கோயிலுக்குள்ளே ஒரு நந்தி மண்டபத்துக்கு ஒரு கோயில், அதுக்கப்புறம் உள்ளே போனால் அதுக்கு ஒரு சிவன் கோயில். அதாவது ஊரே கோயிலாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்தால் நல்ல வாக்கிங் மாதிரி சுற்றிக்கிட்டே இன்னும் முடியவே இல்லையே கோயில் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். இப்போ நம்ம சிவன் சன்னதிக்குள்ள வேறு இங்கே உருவம் பாருங்கள், அரியும் சிவனும் அப்படின்ற உருவம் தான் மேலே பதிச்சிருப்பாங்க. இங்கே இருக்க சுயம்பு மூர்த்தியும் அரியும் சிவனும் தான் சுயம்பாக இருப்பாங்க. அதாவது லிங்கத்து மேலே நாமம் போட்டிருப்பாங்க. அதுதான் இங்கே இவருடைய விசேஷம். இவர் சிவன் பேர் வந்து கபர்தீஸ்வரர், கற்பகநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து வந்து இந்த கோயிலுக்கு வந்து தெருவில்
இதுக்குள்ளே போனாலும் போய்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குங்க. உள்ளே எவ்வளோ வேலைப்பாடுகள், மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி தான் அது பாட்டு போய்கிட்டே இருக்குது.
உருவம் வந்து
எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. அவ்வளோ அருமையான அந்த கோயில். இவர் சுயம்பு. இந்த ஊருக்கு ஏன் திருவலஞ்சுழி வந்துச்சுன்னா, காவேரி தாய், காவேரி அன்னை என்ன பண்ணுவார், அகஸ்தியர் தானே வந்து கொண்டு வருவார் காவேரியை. அவர் இந்த பக்கம் வருகின்ற பொழுது காவேரி அம்மா வந்து இந்த பக்கம் பாய்ந்து வருவாங்க. வருகின்ற போது இங்கே இருக்க சோழ மண்ணை அதை எதிர்கொண்டு அழைச்சி எங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் வந்து இருக்கணுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டனால அப்போ அந்த சமயத்தில் ஒரு முனிவர் அவர் கூட இருப்பார். அது கோரண்ட முனிவர் சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தன்னுடைய தபஸ்தன் மூலமாக அகஸ்தியர்கிட்ட வேண்டி அந்த தண்ணியை வந்து இந்த வழியாக நான் அந்த ஊர் வழியாக வரணும்னு வேண்டி வரும்போது காவேரி வந்து இந்த ஊர் வழியாக பாஞ்சு வந்தாங்களாம். அப்படி ஒரு கதை சொல்லுவாங்க. அப்போது சிவனை சுற்றி அப்படி வந்ததுனால திருவலஞ்சுழி, சிவனை சுற்றி இப்படி வந்து இந்த ஊருக்குள்ளே வந்ததுனால இந்த ஊருக்கு திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தல வரலாறுல. இன்னொன்று சொல்லும்பொழுது இந்த மாதிரி பாற்கடலை கடைகின்ற பொழுது அப்போ அந்த பாற்கடலுக்குள்ளே வந்து காவேரி தண்ணி உள்ளே போயிடுச்சா. உள்ளே போனதுக்கப்புறம் அது வெளியே கொண்டு வரணும் இல்லையா? அப்போது இந்த மகரிஷி வந்து தபஸ் பண்ணி கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வரலாறுகள் இந்த கோயிலுக்கு இந்த தண்ணி வந்தது, காவேரி தண்ணி வந்ததனுடைய வரலாறு நிறைய இது சொல்கிறாங்க இவங்க. நமக்கு வந்து தெரிஞ்ச இந்த ரெண்டு வரலாறு எடுத்துப்போம். இதுவும் ரொம்ப அருமையான வரலாறு தகவலாக தான் நமக்கு இருக்குது. காவேரி தண்ணி எதிர்கொண்டு சோழ மன்னன் அழைக்கிறது, எங்கள் ஊருக்கு வந்து பாயிங்கன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு மகத்துவம் பார்த்தீங்களா? அவங்க அன்னையை எதிர்கொண்டு அழைச்சி அதனால் இதுக்கு திருவலஞ்சுழி, சிவனை சுற்றி இவங்க வந்ததுனால திருவலஞ்சுழின்னு பேர். இங்கே நம்ம இப்போ சிவன் கோயில் கருவறைக்குள்ளே போகிறோம். இங்கேயும் எவ்வளோ தூரம் நான் அந்த வரலாறு சொல்லிக்கிட்டே வரேன், இன்னும் கருவறை வரல பாருங்கள். அவ்வளோ தூரம் இங்கேயும் தூண்கள். ஆனால் எல்லாம் சுத்தமாக வச்சுருக்காங்க. மாதத்துக்கு ஒரு தடவை உழவார பணி வந்து பண்ணுவாங்களாங்க. உழவார பணியை ஆரம்பித்து வச்சது நம்ம மங்கையர்கரசி தான். அவங்க நாயன்மார்கள் ஒருத்தர் இருக்காங்களா, அவங்க தான் உழவார பணிக்கு ஆரம்பமே அவங்க தான், வித்துட்டதே அவங்க தான். எல்லா சிவனடியாரும் இங்கே வந்து உழவார பணி பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் மாணவர்களுக்கு கூட உழவார பணி கொண்டு வந்து இங்கே பண்ணுவாங்களாம். ஏன்னா எவ்வளோ பெரிய கோயில் தெரியுமா? உழவார பணி பண்ணால் தான் சுத்தமாக இருக்கும். ஆனால் சுத்தமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோயிலை சுற்றி தட்சிணாமூர்த்தி இருப்பார், எல்லாமே இருப்பார். இது வந்து சந்தனக்கல் வச்சுருப்பாங்க இழைக்கிறதுக்கு. காலையில் அந்த இளவேணி சன்னுனால நல்லா அழகாக இருக்குது. உள்ளே வந்து சூரிய வெளிச்சம் நல்லா அப்படி விழுகுது. நடராஜர் சன்னதி இது. சிவனுக்கு சுற்றி என்னென்ன இருக்குமோ அந்த சன்னதியெல்லாம் இவரை சுற்றி இருக்குது. கபர்தீஸ்வரர், சுயம்பு கபர்தீஸ்வரர் சுற்றி அந்த எல்லாமே இருக்கும். லிங்கங்கள் நிறைய லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, துர்வாச முனிவர் வந்து இங்கே வந்து யாகம் பண்ணாராம். அப்போது தேவர்கள் வந்து இங்கே தங்கும்பொழுது அவங்க ஆளுக்கு ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அவங்களும் அவர் கூட வந்து யாகம் பண்ணதாக சொல்கிறாங்க. அதனால் லிங்கங்கள், அதாவது சிவன் சன்னதியை சுற்றி நிறைய லிங்கங்கள் இருக்குது. இங்கே வந்து திருவாசகம், திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட திருவாசகம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 85வது திருத்தலம். தேவாரம் பாடப்பட்ட திருத்தலம் 85ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விநாயகரனுடைய அவருக்கு 10 படை வீடு இருக்குல்ல, அதில் ஒரு படை வீடு இதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருஞான சம்பந்தரும் இங்கே வந்து இந்த தலத்தை பற்றி பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய பெருமைகளுடைய இந்த தலம்ங்க. இங்கே பாருங்கள் கருவறை. இவர் வந்து கர்ப்பதீஸ்வரர், இவருடைய பேர் கற்பகநாதன்னு சொல்கிறாங்க, கபர்தீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. 2-3 பேர் சொல்கிறாங்க. நம்ம கபர்தீஸ்வரர், கற்பகநாதன் எடுத்துக்குவோம். இதுக்கு மேலேயும் நிறைய பெயிண்டிங் நிறைய இருக்குங்க. சிவன் சன்னதியில் நிறைய பெயிண்டிங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓவியங்கள்லாம் ரொம்ப நல்லா எழுதிருக்கு பாருங்க. கபர்தீஸ்வரர் சுவாமி, ஆமாம், ஜடைமுடி நாதன் அப்படின்னு கூட இவருக்கு ஒரு பேர் இருக்குது, ஜடைமுடி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த காவேரி வந்து சிவனுடைய ஜடைமுடியிலேருந்து வந்ததாக ஒரு வரலாறு இருக்கும். அதனால இதுக்கு ஜடைமுடிநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் சுற்றி லிங்கம் தான். நான் சொன்னல, ஒவ்வொரு தேவர்களும் லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வந்து துர்வாச முனிவரோடு சேர்ந்து யாகம் பண்ண ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பெருமை வாய்ந்த ஸ்தலம் இது. திருஞான சம்பந்த திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம். இதனுடைய விருட்சகம் வந்து வில்வ மரம் தான் இங்கே விருட்சகம். தலம் இங்கே வந்து தீர்த்தம் வந்து ஜடா தீர்த்தம் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அதுவும் காவேரி. ஊருக்கு பொதுவான போது காவேரின்றாங்க. தாயார் வந்து இங்கே பெரிய நாயகி. இந்த பக்கமெல்லாம் பெரிய நாயகின்னு தான் எல்லாம், அதாவது உயரமாக இருப்பாங்க. உள்ள அம்மன் சிலையெல்லாம் உயரமாக இருப்பாங்க. இங்கே பெரிய நாயகி இன்னொரு பேர் அவங்களுக்கு இந்த பிரகந்த நாயகி அப்படின்னு சொல்கிறாங்க. 2 விதமான பேர்கள் இருக்கிறது. மிக அருமையான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலம் தேவர்கள் இந்திரன்கள் எல்லாம் வழிபட்ட ஸ்தலம். இங்கே வந்து சனீஸ்வரருக்கு மட்டும் தனியாக சன்னதி இருக்கும். நவகிரகம் இங்கே கிடையாதுங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே விநாயகர், சிவன் வந்து ஹரியும் சிவனும் அந்த இடத்துல இருப்பாங்க. அம்மன் ரொம்ப அருமையாக இருப்பாங்க. நல்லா நின்ன கோலத்தில் பார்க்க நம்மக்கிட்ட அப்படி பேசுகிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ உயரமாக இருப்பாங்க. நல்ல ஹைட்டு பெரிய நாயகி. அங்கே நம்ம தஞ்சாவூரில் ராஜராஜ இது சோழன் கோயில்லையும் தஞ்சை கோயில்லையும் அம்மன் உயரமாக இருப்பாங்க. திருஞான சம்பந்தர் வந்து 3 பதிக்கங்களும் அப்பர் வந்து ஒரு பதிக்கமும் இந்த கோயிலில் பாடியிருக்காருங்க. அதே மாதிரி அருணகிரிநாதர் வந்து இந்த தலத்தினுடைய பெருமையை தன் திருப்புகழில் கூறியிருக்கிறார் அவர். ஆமாம், அதே மாதிரி இங்கே வந்து விநாயகர், ரெட்டை விநாயகர் இருப்பார். மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க மாதிரி ரெட்டை விநாயகர் இருப்பார். சுற்றி லிங்கங்கள் தான், அருமையாக லிங்கங்கள் சுத்தமாக வச்சுருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு எல்லாம் இரும்பு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த லிங்கத்தை சன்னதியெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இடது பக்கம் போனால் தான் நமக்கு அம்மன் சன்னதி வரும். அம்மன் சன்னதியுமே அதுவே ஒரு கோயில் மாதிரி இருக்குங்க. கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே கோயில் அப்படி சொல்லலாம். மொதல் பிரகாரம் வரும்போது நம்ம தீர்த்த ஜடா தீர்த்தை பார்த்தோம். மொதல் வந்து பசுமடத்தை பார்த்து கும்பிட்டோம். அதுக்கப்புறம் ஜடா தீர்த்தத்தை வணங்கினோம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பாற்கடல் இந்திரனால் பூஜிக்கப்பட்ட விநாயகரே நம்ம கும்பிட்டோம். சிவபெருமானையும் நம்ம கும்பிட்டுட்டோம். நேராக இப்போ அம்மன் சன்னதிக்குள்ளே வரோம். சிவபெருமான் சன்னதியிலேருந்து இடது பக்கம் திரும்பினா அவருடைய இடது பக்கம் அப்படின்ற கணக்குக்கு இடது பக்கம் திரும்பினா அதுவும் ஒரு பெரிய கோயிலாக இருக்குங்க. நம்ம அங்கே வரும்போது தும்பை ஊமத்தம்பூவெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதை தாண்டி தான் இந்த பக்கம் அம்மனுக்கு வரணும். பெரிய நாயகி அம்மன் நின்றுட்டுருப்பாங்க. நல்ல உயரத்துக்கு ஹைட்டாக இருப்பாங்க. இந்த பக்கம் சோழ நாட்டில் ஃபுல்லாக அம்மன் பெரிய நாயகி அம்மன் நல்லா உயரமாக தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். அருமையாக இருக்கும். நம்ம அவங்க வாகனத்தை கும்பிட்டுட்டு பெரிய நாயகி அம்மனை தரிசனம் பண்ணுறோம். எவ்வளோ உயரமாக இருக்காங்க பார்த்திங்களா? அதான் நான் சொன்னேன், அருமையாக இருப்பாங்க. இங்கே தான் வந்து அஷ்டபுஜங்க காளி இருப்பாங்க. அந்த காளியை வந்து சோழ மன்னன் ராஜராஜன் சோழன்கிட்ட நேரடியாக பேசுவாங்களாம். ராஜராஜ சோழன் எந்த போருக்கு போனாலும் இவங்களை வந்து வாராகியை கும்பிட்டுட்டு அதுக்கு இவங்க வந்து அஷ்டபுஜங்க அம்மனையும் வந்து கும்பிட்டுட்டு தான் போவாங்களாம். எல்லாத்துலேயும் அவருக்கு வெற்றி தான் கிடைக்குமா. அந்த பெருமையும் இந்த கோயிலுக்கு உண்டுங்க. இந்த அஷ்டபுஜங்க அம்மன் வந்து சிலையாகவும் இருக்காங்க. அதே மாதிரி இது ஓவியத்தில் வரைஞ்சிருக்காங்க. இந்த பாருங்கள், இதை தான் சொல்கிறது சிலையாக இருக்கிறது. அம்மன் சன்னதி ரொம்ப விசேஷங்க இங்கே. பெரிய நாயகம்மன் அஷ்டபுஜ மகா காளியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. 8 கைகளை உடையிறதுனால அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியலை. அவங்க சிலை அதே மாதிரி ஓவியமும் இருக்கும். கும்பிட்டுக்கோங்க. திருப்பியும் நம்ம கும்பிட்டு கருவறையை சுற்றி அப்படியே வெளியே வரோம். வந்தால் ஃபுல்லாக மண்டபங்கள் தான். இந்த மண்டபத்தை சுற்றியும் நிறைய பெண் தெய்வங்கள் ஓவியங்கள் தான் வரைஞ்சிருப்பாங்க. நம்ம அங்கே ராஜராஜ சோழ கோயிலில் வந்து நான் நந்திக்கு மேலே இப்படி தான் வரைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி பெயிண்டிங் தான் இங்கே இருக்கும். அந்த மராட்டியர் காலம் அவங்களுடைய பெயிண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
மராட்டிய நாயக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய பெயிண்டிங்கு சிவன் சன்னதியில் எப்படி ரெண்டு லிங்கம் ரெட்டை இது பார்த்தோமோ நம்ம விநாயகர், அதே மாதிரி இங்கேயும் ரெட்டை விநாயகர் இருப்பாங்க அம்மன் சன்னதிலையும். அவரையும் கும்பிட்டுட்டு அஷ்டபுஜ சக்தியை ஓவியமாக இருப்பாங்க, அவங்களையும் கும்பிட்டுட்டு நம்ம வெளியே வர வேண்டியதாங்க. ரொம்ப அருமையான கோயில். நல்லா நம்ம சுற்றி காட்டினோன்னா அவங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப நான் எடுத்ததை உங்கள்கிட்ட இதை வந்து நம்ம இப்போ உங்களுக்கெல்லாம் அது இந்த பதிவை போட்டு ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை நான் போட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இங்கே வந்து நம்ம இவங்கள ஃபுல்லாக சப்த கன்னியர் இருப்பாங்க. அதில் நடுவில் வந்து வராகி தாயார் இருப்பாங்க. அவங்களையும் நம்ம வணங்கிக்குவோம். இங்கே இருக்க சக்தி பீடங்களும் விசேஷம், சிவனும் விசேஷம், விநாயகரும் விசேஷம். பல அற்புதங்கள் நிறைந்த இந்த கோயிலுங்க. கண்டிப்பாக நீங்கள் தஞ்சாவூருக்கு போனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த பதிவை போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கோயில் வந்து 1000 வருடம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பதிவை உங்களுக்கு போட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய இங்கே வந்து நிறைய அற்புதங்கள் இருக்குது. நிறைய இந்த தூள்களினுடைய அதிசயங்கள் நிறைய இருக்குது. மரங்கள்னு மிக பழமையான மரங்கள் தான் இங்கே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம். நல்லதே நடக்குங்க.